அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் 20,000 இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். தந்தை இறந்தார் என நீ சொன்னதால் நம்புகிறேன், உன் சொற்கள் மெய்தானோ அம்மா என்று பரதன் தன் தாயிடம் கேட்டான். பாடல் எண் 795. ஆயினும் வான்மொழி எனவே அம்மா நீ சொன்னதனால் சேயிதனை நம்புகிறேன், செய்தி கேட்டும் என் இதயம் நோயினிலே இறந்திடாமல் நொறுங்கியும் ஏன் இன்னும் உளேன், தாயின் வடிவாக வந்த தவம் நின் சொல் உண்மைதானோ. இதுவே 795வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஆயினும் வான்மொழி எனவே அம்மா நீ சொன்னதனால் என்ற முதல் வரிக்கான விளக்கம். என் தந்தை இறந்தார் என்ற அந்த செய்தியை நான் நம்ப மாட்டேன். ஆனாலும் கூட வான்மொழி என்கிற தெய்வத்தின் மொழி என்று சொல்லக்கூடிய அளவிலே அந்த தெய்வத்தின் மொழியைப் போலவே என்னுடைய தாயாகிய நீயே அதை கூறியதால் நான் அதை நம்புகிறேன். சேயிதனை நம்புகிறேன். செய்தி கேட்டும் என் இதயம், அவ்வாறு நீ கூறிய அந்த செய்தியை கேட்ட பின்னும் கூட என்னுடைய இதயமானது நோயினிலே இறந்திடாமல் நொறுங்கியும் ஏன் இன்னும் உளேன். என்னுடைய இதயமானது இதய நோயிலே இறந்து போகாமல் அதே நேரத்தில் என்னுடைய இதயம் நொறுங்கி போயும் கூட நான் இன்னும் ஏன் உயிரோடு இருக்கிறேன். தாயின் வடிவாக வந்த தவம் நின் சொல் உண்மைதானோ. தவமே உருவாகி வந்த தவமே தாயின் உருவிலே வந்தது போல் என்னுடைய தாயின் வடிவத்திலே நீ வந்திருக்கிறாய். அவ்வாறு என்னுடைய தாயின் வடிவத்திலே வந்திருக்கக்கூடிய தவமாகிய உன்னுடைய சொற்களிலே நான் சந்தேகம் கொள்ளக்கூடாது. ஆனாலும் கூட நீ கூறியது யாவும் மெய்தானோ என்பதை உறுதிப்படுத்துவாய் அம்மா என்று பரதன் தன் தாயிடம் கேட்டான். இதுவே 795வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 796வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் கவிதை இலக்கியத்தையே உங்கள் முன் செல்வராமாயண காவியமாக வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.